Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஹலோ குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம ஒரு தொடர்கதை தான் பார்க்க போறோம். இந்த தொடர்கதையில ஒரு பையன் எப்படியெல்லாம் தூங்குறதுக்கு வந்து ஒரு ராட்சசனை வச்சு தூங்குனானா, அப்புறம் அவங்களோட தங்கச்சியை எப்படி தூங்க வச்சான் அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போறோம். சரி, கதை என்னன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டுல மதுரையில ஒரு பையன் இருந்தானா. அவன் பேர் வந்து அஜய்ங்கிற ஒரு பையன் இருந்தானா. அந்த பையனுக்கு ஒரு சீக்ரெட் வச்சிருந்தான். அந்த சீக்ரெட் என்னன்னா, அவன் தூங்கும் போது ஒரு ராட்சசன் வச்சிருப்பானா. அந்த ராட்சசன் வந்து அவன் பெட்டுக்கடியில தான் படுத்திருக்கும். அவனோட பெட்டுக்கும் ராட்சத உலகத்துக்கும் ஒரு சுரங்க பாதை இருக்கான். அதுல இருந்து தான் அவனுக்கு பிடிச்ச, அதாவது ரொம்ப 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 பயங்கரமான ஒரு ராட்சசனை எடுத்துட்டு அவனை சூஸ் பண்ணிட்டு அவனை வந்து பெட்டு கீழே வச்சிருப்பானா. அதே மாதிரி அவன் ஒரு ராட்சசனை வச்சிருந்தானா. அந்த ராட்சசன் பேர் தான் கேப். கேபுங்கிறவன் ஒரு பயங்கரமான ராட்சசன். அவன் வந்து பெரிய நெகத்தோடையும் அந்த மூச்சு அந்த மூச்சு விடுற சத்தமே ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும். அப்புறம் அவன் அப்புறம் அவன் படுக்கும்போது அவன் வாலெல்லாம் ஆட்டிக்கிட்டே இருப்பான். அதோட சத்தம் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதனால அவனுக்கு சீக்கிரமா தூக்கம் வந்துடும். ஆனா அவன் என்ன பண்ணிக்குவான்னா, அவனோட காலை மட்டும் காட்டிக்க மாட்டான். ஏன்னா அந்த ராட்சதருக்கு கால் தான் ரொம்ப பிடிக்கும். அவன் பெட்ஷீட்ல மூடிட்டான்னா அதை இருக்க மாட்டான். ஒரு தடவை அவன் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சத்தம் வரவே இல்லை. அப் என்னாச்சு, சத்தமே வர மாட்டேங்குது அப்படின்னு அவன் நினைச்சானா. அப்ப அவன் கீழே குனிஞ்சு பார்த்தா ஒரு லெட்டர் மட்டும்தான் இருந்துச்சு. நான் மீன் பிடிக்க போறேன், பாய் கேப். என்னது மீன் பிடிக்கவா? ஓய்யோயோ, இப்ப நான் எப்படி வந்து தூங்குவேன் அப்படின்னு பார்த்தா பக்கத்துல ஒரு லெட்டர் இருந்துச்சு. சரி, நான் இல்லாத போது உனக்கு நான் வேற வேற ராட்சதர்களுக்கு நான் வந்து சைன் போட்டிருக்கேன், ஸோ அவங்களாம் வந்து உனக்கு தூக்கம் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு லெட்டர் இருந்துச்சு. கேப் மாதிரி ஒரு ராட்சசன் இருந்தால் தான் நல்லா இருக்கும் ம்ஹும் அப்படின்னு இருக்கும்போது தடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் என்னடா அப்படின்னு போய் கீழே போய் பார்த்தா ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து ஒரு ராட்சசன். ஆனா அந்த ராட்சசன் பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபன்னியா இருந்தான். அவன் வெளியே வந்தோடனே அஜயால அந்த சிரிப்பை கட்டுப்படுத்திக்கவே முடியல. அதை தொட்டு தொட்டு சிரிச்சுக்கினே இருந்தான். நீ எல்லாம் ஒரு ராட்சசேனு என்னைய வந்து தூங்க வைக்க போற. இதே மாதிரி ஒரு நிறைய நெகத்தோட வர்ற ஒருத்தவங்க தான் செம்மையா இருக்கும். நீ எல்லாம் ஒரு ராட்சசேன்னு என்னைய தூக்க வேற வந்திருக்கியா அப்படின்னு அவன் சிரிச்சானாம். அதுக்கு ஓகே, உங்களோட நீ என்ன இவ்வளோ ஸ்லோவா பேசுற, சீக்கிரமா பேசு. அது வந்து என்னால சீக்கிரமா பேச முடியாது. சரி, உங்களோட ஆணைப்படி வேறொருத்தவங்களை நான் போடுறேன் அப்படின்னு அவனும் அங்கிருந்து போயிட்டானான். சரின்னு அடுத்த ராட்சசன் வர்றதுக்கு அவன் காத்துட்டு இருந்தான். பார்த்தா, ஏய் குழந்தா, உனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பெரிய நெகம் இருந்துச்சே அப்படின்னு அந்த நெகத்தை காட்டணும். ஊ, இது ரொம்ப பயங்கரமாக தான் இருக்கு. ஓகே, உங்கள்கிட்ட பெரிய வால் இருக்கா? கண்டிப்பா என்கிட்ட மிக பெரிய வால் இருக்கு. சரி, அப்போ அதை காட்டுங்களேன் அப்படின்னு அவன் சொன்னானா. அதுக்கு அவளும் அவளோட வாலை நீட்டி, ஓ இது ரொம்ப பெருசாக தான் இருக்கு. ஆனால் அந்த எண்ட் ஆஃப் the வாலில் ஒரு போ இருந்துச்சான். அப்பதான் அவன் அதை பார்த்தானா, நீ என்ன ஒரு பெண் ராட்சசியா அப்படின்னு. ஆமா, நான் ஒரு பெண் ராட்சசி அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒரு பையன், பையனுக்கு ஒரு பையன் ராட்சசன் தான் இருக்குமே தவிர ஒரு பெண் இல்லை அப்படின்னு சொன்னான். ஓகே, நான் கிளம்புறேன் அப்படின்னு அந்த ராட்சசியும் அங்கிருந்து கிளம்ப போயிட்டாளாம். எப்போதான் ஒரு பர்ஃபெக்ட் ராட்சசன் வருவானோ அப்படின்னு அவன் காத்துக்கிட்டு இருந்தானா. டக்குன்னு வேற ஒரு ராட்சசன் வந்தான். அவன் பார்த்தா, இப்ப என் நெகத்தை நீ பாக்குறியா, காட்டு உன் நெகத்தை அப்படின்னு பார்த்தா, என்னது உன் நெகமா இப்படியா இருக்கும், நல்ல நெயில் பாலிஷ் போட்டு அதை நல்லா சீவி வச்சிருந்தான். நீயும் ஒரு பெண்ணா? ஆமா. அவ போனோடனே என்னோட சான்ஸ் தான் இருந்துச்சு, ஸோ நான் தான் வருவேன்.
எனக்கு சொல்லக்கூடிய கண்டிஷன்ஸ் என்னன்னா, அவங்கள்ட்ட பெரிய வால் இருக்கணும், அப்புறம் அவங்களோட கையில இருக்கிற நகங்கள் இருக்கணும், அதுவும் பெருசு பெருசா, அப்புறம் கரெக்டா அது ஒரு பெண்ணா இருக்கக்கூடாது, அது ஆணாக தான் இருக்கணும். இதுதான் என் கண்டிஷன்ஸ். போய் எல்லா ராட்சசிகிட்ட சொல்லி அதில் இருக்கிற பர்ஃபெக்ட் தான் எனக்கு வேணும். கேம் மாதிரி ஒருத்தர் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு அஜய் நினச்சிட்டு இருந்தானா. பார்த்தா இன்னொன்று ஒரு ராட்சசன் வந்தான். அவனுக்கு நகம் பெருசாக தான் இருந்துச்சு. அப்போ உங்ககிட்ட வால் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது வால் இல்லைன்னு சொல்லிட்டான். ஷோ சரி உன் உன் பாடியை வச்சு காட்டுன்னு இன்னும் சிரிப்பாக வந்துருச்சு. நான் ஏன் வந்தேன்னா உனக்கு கொஞ்சம் பயங்கரமா இருக்கிறதுக்காக நான் என் பெரிய நாக்கு நீட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவன் அவனோட நாக்கை நீட்டி காட்டினானா. அதை பார்த்து சிரிக்க முடியாத அளவுக்கு அதை சிரிச்சுக்கிட்டே இருந்தானா. அப்புறம்தான் ஷோ அப்போ நானும் பர்ஃபெக்ட் இல்லையா, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கேருந்து போயிட்டான். அப்போ அஜய் நினச்சான், இனிமே எந்த ராட்சசனும் வரமாட்டான், கேவ் இந்நேரம் ஃபிஷிங் போகாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சாங்களாம். அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு கொடூரமான ஒரு கண் தெரிஞ்சிச்சு. அப்புறம் அந்த க்ரீன் லிக்விட் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. ஆ இது கேப் தான் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா கேப்புக்கு தான் அந்த க்ரீன் லிக்விட் வரும். ஏ கேப் திருப்பி வந்துட்டான். ஆ ஃபிஷிங்க்கு போனேன்னா மீன் ஒன்று தான் கிடச்சிச்சு, அதை நான் சாப்பிட்டேன். இந்த பாரு எலும்பு கூட இருக்கு. மற்ற மீன்கள்லாம் தப்பிச்சு தப்பிச்சு போயிடுது, எனக்கு பிடிக்கல, அதனால நான் திருப்பி வந்துட்டேன். அப்போ ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளாண்டாங்க. அப்புறம் திருப்பி போய் ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. அப்போ கேப் திருக்குன்னு அவனை பெட்ஷீட் விட்டு இருந்தான். எனக்கு வேணாம் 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 இதை வேணாம் அப்படின்னு ஒரு தலானியை தூக்கி போட்டுட்டு அவன் பெட்ஷீட்டை எடுத்துக்கிட்டான். அப்புறம் எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சோடனே அப்புறம் அதையும் தூங்கிட்டானா. அந்த அப்படிங்கிற சத்தமும் அந்த ஸ்கிராச்சிங் வர்ற சத்தமும் அப்புறம் அவனோட கொடூரமான அந்த சத்தங்களும் அவனை உடனே தூங்க வச்சிருச்சு. அப்புறம் அவன் ரொம்ப ஜாலியா இருந்தானா. ஓகே, ஸோ அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அறிமணி செக்ஷன். உலகத்திலேயே மிகப்பெரிய ரிவர் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா குழந்தைங்களா? அதுதான் நைல் நதி. அது ஆப்பிரிக்கால எஜிப்ட் பக்கத்துல அது போயிட்டு இருக்கும். உலகத்திலேயே மிகப்பெரிய மவுண்டைன் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா குழந்தைங்களா? நம்ம இந்தியால இருக்கிற மவுண்ட் எவரெஸ்ட் தான். ஓகே குழந்தைங்களா, இன்னைக்கு அறிவுமணி செக்ஷன் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? அப்புறம் இன்னைக்கோட கதையும் எப்படி இருந்துச்சு? ஓகே, நம்ம அடுத்ததை கேட்கலாம். பாய் பாய் குழந்தைங்களா.